தமிழ்நாடு அரசுக்கும் டிக்ஸன் டெக்னாலஜீஸ் நிறுவனம் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தமானது கையெழுத்தாகியுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தமானது கையெழுத்தாகி இருக்கிறது, விவரங்கள் என்ன?
தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் தொழில் முதலீடுகளை 1 மில்லியன் டாலருக்கு உயர்த்துவதற்கான முன்னெடுப்பு என்பது தமிழ்நாடு அரசு சார்பில் முன்னெடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் தொடர்ச்சியாகவே பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் என்பது கையெழுத்தாகி வரக்கூடிய நிலையில் இன்று தொழில் முதலீடை ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறையின் சார்பில் டிக்சன் டெக்னாலஜி லிமிடெட் நிறுவனம் சார்பில் காஞ்சிபுரம் மாவட்டம் ஒரகடத்தில் அமைந்திருக்கக்கூடிய இன்டர்நேஷனல் தொழில் பூங்காவில் 1000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 5000 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் மடிக்கணினி மற்றும் ஒருங்கிணைந்த கணினி உள்ளிட்ட மின்னணு உற்பத்தி சேவை திட்டத்தின் நிறுவனத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் கையெழுத்தாகிறது. இந்த நிகழ்ச்சி என்பது தற்பொழுது சென்னை தலைமை செயலகத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த தொழில் பூங்காவின் மூலமாக 1000 கோடி ரூபாய் முதலீடு செய்வதன் மூலம் 5000 நபர்களுக்கு மேலாக வேலை வாய்ப்பு அளிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மடிக்கணினி மற்றும் ஒருங்கிணைந்த கணினி உள்ளிட்ட மின்னணு உற்பத்தி சேவை திட்டம் நிறுவனத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது தற்பொழுது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் கையெழுத்தாகிறது.
தமிழக அரசுக்கும் டிக்சன் டெக்னாலஜி நிறுவனத்திற்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தமானது கையெழுத்தாகி இருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.